அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு VST Sakthi VT-224 mini tractor plus அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு சக்திமான் ரொட்டேட் இருந்தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்பதான் டிராக்டர் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் என்ன மாதிரி உங்களுக்கு டிராக்டர் வேணும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி பிடிச்சி வீடியோ பார்க்க போடலாங்க. உங்கள் நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு அதை வாங்கிக்கலாம். இந்த VST Sakthi mini டிராக்டருங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 224ங்க. மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. 4 வீல் மூவிங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ரொட்டவேட்டரும் சேல்ஸ் வந்துருங்க. ரொட்டவேட்டரோட பிராண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்திமானுங்க. ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 22 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி உங்களுக்கு 4 வீல் மூவிங்க, சிங்கிள் ஓனருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 800 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு சக்திமான் ரொட்டவேட்டரும் சேல்ஸ் வந்துருங்க. ரொட்டவேட்டரோட பிளேடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 பிளேடு ரொட்டவேட்டருங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு மாவட்டம் அன்னூரில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட்டர் ப்ளஸ் வண்டி இதுவும் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 2,75,000 சொல்லாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. நேரடியாக தொடர்பு கொண்டு நேரில் போய்ட்டு வண்டி கண்டிஷனும் புக்கு கண்டிஷனும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.